டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேருக்கு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் சாப்பிட பிடிக்காது. பிடிக்காமல் அந்த நெல்லிக்காயை வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஆனால் முழு நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால ஏகப்பட்ட நன்மைகள், 100 நன்மை அடங்கியிருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்பித்தாங்க ஆகணும். 100 நன்மைகள் இருக்குது. நெல்லிக்காயை இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சு சாப்பிடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. முழு நெல்லிக்காயை பயன்படுத்தி பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி கேரட் துருகுறதில் வச்சு நல்லா பூ போல் துருகி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு வந்து நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த 1/4 கிலோ அளவுக்கு வந்து நெல்லிக்காய் எடுத்தோம்னா எந்த அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்க்கணும், தேன் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த நெல்லிக்காயை வந்து நான் பூ போல் துருகி எடுத்துட்டேன். நீங்கள் வந்து இந்த துருகல் வந்து உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் கூட ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் சேர்க்காம நம்ம துருகி வச்ச நெல்லிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 4 கப் அளவுக்கு டம்ளர் உலக்கு எதில் வேணாலும் அளந்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மெஷரிங் கப்பில் 4 கப் அளவுக்கு வந்து நெல்லிக்காய் துருவலை எடுத்திருக்கேன். கடாயில் போட்டு மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்க வேண்டாம். அதில் உள்ள ஈரத்தன்மை நல்லா போனதுக்கப்புறம் எந்த கப்பில் நெல்லிக்காய் அளந்து எடுத்தோமோ அதே கப்பை பயன்படுத்தி 1.5 கப் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்தை நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இதில் தூசி மண் எதுவுமே இருக்காது, நல்ல சுத்தமான வெல்லம். இதில் வந்து வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து வெல்லம் சேர்க்கும்போது நல்லா இலகி கொடுத்து அந்த நெல்லிக்காய் இந்த இலகலோடு நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வேகுது பாருங்கள். இந்த மாதிரி அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். அது வரைக்குமே நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. இது போல் நல்லா கிண்ட கிண்ட அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். வெல்லத்தில் உள்ள ஈரப்பதம், நெல்லிக்காயில் உள்ள ஈரப்பதம் வற்றுனா தான் நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் செஞ்சு கொடுங்க. நெல்லிக்காயில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். முழு நெல்லிக்காயை சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு கிண்டினீங்கன்னா அடிப்பிடிச்சிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா டப்பா, கண்ணாடி பொருளில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பிளாஸ்டிக் சில்வர் பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி கண்ணாடியில் சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேன் சேர்க்குறேன். சூடாக இருக்கும்போது தேன் சேர்க்க வேண்டாம். நல்லா முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் தேன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேன் சேர்க்குறேன். தேன் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை நல்லா கலந்துருங்க. கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இதுலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து காலை நேரத்தில் எடுத்து சாப்பிடுங்க. நைட்டில் வந்து சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி பக்குவத்தில் தேன் நெல்லிக்காய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.